Frontwoods மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நாம நிறைய டாப் டென் வீடியோஸ் பேசியிருக்கோம். அதுல மேக்சிமம் சினிமாவை பத்தியும் சினிமா நடிகர்கள் நடிகைகளை பத்தியும் பேசியிருக்கோம். அதுக்கப்புறமா லாஸ்டா டாப் டென் வீடியோஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இந்தியாவிலேயே முதல் பத்து இடத்துல இருக்கக்கூடிய பணக்கார முதலமைச்சர்களை பத்தி நாம பார்த்திருந்தோம். அதுல நம்மளோட முதலமைச்சர் பதினாலாவது இடத்துல இருந்திருந்தாரு. அதாவது யாரெல்லாம் அதிகமா சொத்து சேர்த்து வச்சிருக்காங்களோ அவங்கெல்லாம் பணக்கார முதலமைச்சர்களுடைய முதல் பத்து பட்டியல்ல வந்திருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு நாம பார்க்க போறதும் அதே மாதிரி ஒரு டாப் டென் லிஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். எஸ், அதாவது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முப்பத்தி நாலு அமைச்சர்கள்ல முதல் பத்து இடங்கள்ல வரக்கூடிய அந்த பணக்கார அமைச்சர்கள் யார் யாரு அப்படிங்கிறது தான் இந்த லிஸ்ட். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பொதுவா அரசியல்ல இருக்கிறவங்க ரொம்ப பணம் வச்சிருப்பாங்க, பணம் சம்பாதிக்கிறதுக்காகவே அரசியலுக்கு வருவாங்க, அதுக்காகவே கட்சி நடத்துவாங்க அப்படின்லாம் நம்ம வந்து பேசியிருக்கோம், சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம அரசியல்ல நின்னு சாதிச்சவங்க ஒரு சில பேர் தான். அதுல முக்கியமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க திமுக அப்படின்னே சொல்லலாம். சோ அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க தலைமுறை தலைமுறையா வந்துட்டு அரசியல்ல இருந்துகிட்டு இருக்காங்க. சோ திமுக இப்போ மக்களுக்கு எவ்வளவு நலத்திட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அரசியல் கட்சி இதுல வந்து ஊழல் இல்லாம இருக்கவே இருக்காது. ஒவ்வொரு கட்சிகளையும் எடுத்தோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சர்களும் சரி, அதுல இருக்கக்கூடிய நிறைய தொண்டர்கள், நிர்வாகிகள், இந்த மாதிரி லட்சக்கணக்கில் சொத்துக்கள் சேர்த்து வச்சிருப்பாங்க, கோடி கணக்குல சொத்துக்கள் சேர்த்து வச்சிருப்பாங்க. அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் வைஸ் இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் தான் ரொம்ப அதிகமான சொத்துக்கள் சேர்த்து வச்சிருப்பாங்க. எந்த அளவுக்கு அவங்க சொத்துக்கள் சேர்த்து வச்சிருக்காங்களோ அதே அளவுக்கு அவங்க மேல குற்ற வழக்குகளும் நிறையவே இருக்கும். சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முப்பத்தி நாலு அமைச்சர்கள்ல முதல் பத்து இடங்கள்ல இருக்கக்கூடிய பணக்கார அமைச்சர்கள் யார் யாரு அப்படின்றத பார்க்கலாம். இதுல பத்தாவது இடத்துல இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தான். சோ நான் வந்து டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து சொல்ல போறது கிடையாது. சிவசங்கர் அப்படின்னாலே அவர் போக்குவரத்து துறையில இருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் டிபார்ட்மெண்ட்டை நான் மென்ஷன் பண்ணாம அவங்களோட பேரு, அவங்க எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க, அவங்க மேல எவ்வளவு கேஸ் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது பத்தாவது இடத்துல அமைச்சர் சிவசங்கர் இருக்காரு. இவர் வந்துட்டு பதிமூணு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம் மதிப்புள்ள சொத்துக்கள் சேர்த்து வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் மேல கிட்டத்தட்ட மூணு குற்ற வழக்குகளும் நாலு தீவிர குற்ற வழக்குகளும் இருக்கு. சோ ஆக மொத்தம் ஏழு வழக்குகள் இவர் மேல இருக்கு. முக்கியமா வழக்குகளை ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒண்ணு வந்து நார்மலான ஒரு குற்ற வழக்கா பிரிக்கிறாங்க, இன்னொன்னு வந்து தீவிர குற்ற வழக்கு அப்படின்னு வந்து பிரிக்கிறாங்க. அதுல இவர் மேல நாலு கேஸ் தீவிர குற்ற வழக்குல இருக்கு. ஆக மொத்தம் ஏழு குற்ற வழக்குகள் இவர் மேல நிலுவையில இருக்கு. இவர் வந்து போக்குவரத்து துறை அமைச்சரா இருக்காரு, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ பதிமூணு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம் மதிப்புள்ள சொத்துக்கள் சேர்த்து வச்சிருக்காரு. நீங்க எல்லாருமே நினைக்கலாம் இவ்வளவு பெரிய ஒரு அமைச்சர் பதிமூணு கோடி தான் நான் சொத்து வச்சிருப்பாரு அப்படின்னு கண்டிப்பா உங்களுக்கான யோசனை வரும். சோ இந்த சொத்துக்களோட மதிப்பு எப்படி அவங்க வந்து கால்குலேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஏடிஆர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இதை கால்குலேட் பண்ணி சொல்லியிருக்காங்க.
அதாவது இல்லீகலா ஒவ்வொருத்தரும் நிறைய வச்சிருப்பாங்க, அதுவும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ ஊழல் அப்படின்றது இன்னும் அதிகமாவே இருக்கும். இருந்தாலும் வெளிப்படையா அவங்க சொத்துக்கள் அப்படின்னு சொல்லி சேர்த்து வச்சதா அவங்க கணக்கு காட்டுறது இதுதான். சோ ஏடிஆர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இப்போ இதை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல முத்துசாமி இருக்காரு. இவரு பதிமூணு கோடியே அறுபத்தெட்டு லட்சம் மதிப்புள்ள சொத்துக்கள் வச்சிருக்காரு. இவர் மேல ஒண்ணு இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, ஒன்பது குற்ற வழக்குகள் இருக்கு. சோ இவ்வளவும் இருந்தும் இவர் ஒரு அமைச்சரா வந்து அந்த டிபார்ட்மெண்ட்ல பணியாற்றிக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா எட்டாவது இடத்துல இருக்கிறது எஸ் ரகுபதி. இவர் வந்துட்டு பதினஞ்சு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்புள்ள சொத்துக்கள் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் மேல பத்து இல்லைங்க, பதினஞ்சு இல்ல, இருபத்தி மூணு வழக்குகள் நிலுவையில இருக்கு. சோ கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கேஸ் இவர் மேல இருக்கு. இருந்தாலும் இவர் ஒரு டிபார்ட்மெண்ட்ல மினிஸ்டரா இருந்துட்டு இருக்காரு. அடுத்ததா ஏழாவது இடத்துல இருக்கிறது எம் பி சாமிநாதன் தான். இவர் வந்துட்டு இருபத்தி ஒண்ணு புள்ளி ஏழு கோடி ரூபாய் சொத்து மதிப்பு வச்சிருக்காரு. அதாவது இருபத்தி ஒரு கோடியே ஏழு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் வச்சிருக்காரு. இவர் மேல வெறும் ரெண்டு கேஸ் மட்டும்தான் இருக்கு. இவர் வந்துட்டு தமிழ் டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு அப்படின்றதுதான் குறிப்பிடத்தக்கதா சொல்றாங்க. அடுத்ததா ஆறாவது இடத்துல இருக்கக்கூடியது ஏவா வேலு. இவர் இருபத்தி மூணு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு சொத்துக்கள் சேர்த்து வச்சிருக்காரு. இவர் மேலையும் ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்ல, ஒன்பது வழக்குகள் நிலுவையில இருக்கு. அடுத்ததா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமானவர் தான் அஞ்சாவது இடத்துல இருக்காரு. சோ அவரு வேற யாரும் இல்ல, நம்மளோட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான். அவரு அஞ்சாவது இடத்துல இருக்காரு. அவருடைய தனிப்பட்ட சொத்து மதிப்பான கால்குலேஷன் தான் இது. அது எவ்வளவு அப்படின்னா இருபத்தி ஒன்பது கோடியே ஏழு லட்சம் ரூபாய்க்கு இவர் வந்து சொத்துக்கள் சேர்த்து வச்சிருக்காரு. அதாவது தனிப்பட்ட, அதாவது குடும்ப சொத்து அதெல்லாம் இல்லாம, அப்பா சொத்து தாத்தா சொத்து அதெல்லாம் இல்லாம இவர் தனிப்பட்ட விதத்துல இவரோட அக்கௌண்ட்ல இவர் சேர்த்து வச்சிருக்கிற அந்த சொத்து மதிப்பு அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணதுல அவர் காட்டுனதுல பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது கோடியே ஏழு லட்சம் ரூபாய். அது மட்டும் இல்லாம நம்ம துணை முதலமைச்சர் மேல ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, இருபத்தி ரெண்டு வழக்குகள் நிலுவையில இருக்கு. அப்படி பார்த்தோம்னா போறவங்க வரவங்க எல்லாம் கேஸ் போட்டுட்டு போறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கேஸ் ஒருத்தர் மேல இருக்கு அப்படின்னா தொட்டதுக்கெல்லாம் அவர் மேல கேஸ் போட்டுட்டு இருக்காங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு அவருக்கு அகைன்ஸ்டா எல்லாருமே வந்து வெளியில யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப அவரு அவரோட வேலையை எந்த அளவுக்கு சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்றத கண்டிப்பா நம்ம எல்லாருமே யோசிக்கணும். ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்துல நல்லது செய்யறவங்கள யாருமே வளர விட மாட்டாங்க. சோ ஒருத்தவங்க வந்து நல்லது செய்யறாங்க அப்படின்னா அவங்கள எப்படி பின்னுக்கு தள்ளணும், அவங்க மேல எவ்வளவு அளவுக்கு கேஸ் போட்டு அவங்கள வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அகைன்ஸ்டா மத்த கட்சியினர் இருக்கவங்க எல்லாம் யோசிச்சுட்டே இருப்பாங்க போல இருக்கு. அதனாலதான் இவர் மேல இருபத்தி ரெண்டு கேசுகள் வழக்குகள் இருக்கு. அடுத்ததா நம்ம நாலாவது இடத்துல பார்க்க போறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச துரைமுருகன் அவர்கள் தான். இவர் வந்துட்டு கலைஞர் காலத்துல இருந்தே அவர் கூட ஒன்னா டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. சோ திமுகவோட ஒரு முக்கியமான விசுவாசி அப்படின்னா அதுல இவரும் ஒருத்தர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் கலைஞர் காலத்துல இருந்து அவர் கூட ஒன்னா இவர் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. இவருடைய தனிப்பட்ட சொத்துக்களோட மதிப்பை தான் இவங்க வந்து கணக்கிட்டு போட்டிருக்காங்க. அது எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது கோடியே எட்டு லட்சம் ரூபாய்க்கு இவருக்கு சொத்துக்கள் சேர்த்து வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் மேல பத்து வழக்குகள் நிலுவையில இருக்கு. அடுத்து நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், டாப் டென் அப்படின்னாலும் ஓகே டாப் டென், அடுத்து டாப் ஃபைவ்ல யார் இருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். அடுத்து டாப் த்ரீல யார் இருக்காங்க, டாப் ஒன்ல யார் வராங்க அப்படின்றத பாக்குறதுக்கு தான் நம்ம ரொம்பவே ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருப்போம்.
அந்த மாதிரி டாப் த்ரீல தேர்ட் பிளேஸ்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா பழனிவேல் தியாகராஜன். அவரு ஏற்கனவே வந்து நம்ம தமிழ்நாட்டுல பினான்ஸ் மினிஸ்டரா இருந்தாரு. அதுக்கப்புறம் இப்ப வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அவருடைய சொத்து மதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் அவர் வந்து சொத்துக்கள் சேர்த்து வச்சிருக்காரு. சோ கிட்டத்தட்ட நம்மளோட துணை முதலமைச்சரை விட இவர் வந்து கொஞ்சம் அதிகமாவே சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வழக்குகளும் பாத்தீங்கன்னா இவர் மேல வெறும் நாலே நாலு கேஸ் தான் இருக்கு. ரெண்டு கேஸ் ஒரு கேஸ்லாம் கூட ஒரு சில அமைச்சர் மேல இருந்தது, நம்ம அதையும் பார்த்தோம். சோ இவர் மேல இவர் வந்து டாப் த்ரீல இருக்காரு. அப்போ இவர் மேல எவ்வளவு வழக்குகள் இருந்திருக்கணும் அப்படின்னு கண்டிப்பா நீங்க எல்லாம் யோசிச்சிருப்பீங்க. பட் வெறும் நாலே நாலு வழக்குகள் மட்டும்தான் இவர் மேல நிலுவையில இருக்கு. அடுத்ததா டாப் டூல இருக்கிறது டி ஆர் பி ராஜா. இவரையும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய விஷயங்கள்ல இவர் வந்து முன்னாடி நிப்பாரு திமுகல அப்படின்னே சொல்லலாம். இவர் நாற்பத்தோரு கோடியே எண்பத்தோரு லட்சம் ரூபாய் சொத்துக்கள் சேர்த்து வச்சிருக்காரு. இவர் மேல ரெண்டு வழக்குகள் நிலுவையில இருக்கு. அடுத்ததா முதல் இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே நல்லா தெரிஞ்ச ஆர் காந்தி அவர்கள் தான் முதல் இடத்துல இருக்காங்க. சோ துணை முதலமைச்சரா இருக்கட்டும், துரைமுருகன் அவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாரையும் பீட் பண்ணி பணக்கார அமைச்சர்கள் பட்டியல்ல முதலிடத்துல இருக்கக்கூடியது ஆர் காந்தி. இவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? நாற்பத்தி ஏழு கோடியே தொண்ணூத்தி நாலு லட்சம் ரூபாய் இவருடைய சொத்து மதிப்பு அப்படின்னு சொல்லி கணக்கிட்டு இருக்காங்க. இவர் மேல மூணு வழக்கு வந்து நிலுவையில இருக்கு. சோ இவங்க அதாவது டாப் த்ரீல இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வழக்குகள் தான் வச்சிருக்காங்க. டாப் ஃபைவ்க்கு மேல இருக்கிறவங்க தான் பத்து கேஸ், பன்னெண்டு கேஸ், இருபது கேஸ், இருபத்தி ரெண்டு கேஸ்லாம் வச்சிருக்காங்க. பட் அவங்க எவ்வளவுதான் கேஸ் வச்சிருந்தாலும் மக்களுக்கு என்ன செய்யணுமோ இப்போ ஒவ்வொரு துறையில இருந்தும் ஒவ்வொரு விஷயங்கள் அவங்க வந்து கரெக்டா ஒவ்வொருத்தரும் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணது போக எதிர்கட்சியினர் இவங்க மேல வந்து வழக்குகள் கொடுத்ததுதான் இது எல்லாமே. நான் சொன்ன மாதிரி ஏடிஆர் அப்படிங்கிறவங்க தான் இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்திருக்காங்க. அதுல வந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இது. நம்ம ஆல்ரெடி வந்து பணக்கார முதலமைச்சர்கள் பார்த்தோம். இப்போ நம்ம பார்த்தது வந்து தமிழ்நாட்டின் பணக்கார அமைச்சர்கள். அதுல நம்மளோட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. சோ பணக்கார முதலமைச்சர்கள் பட்டியல்ல நம்மளோட சிஎம் வந்துட்டு பதினாலாவது இடத்துல இருந்தாரு. பணக்கார அமைச்சர்கள் பட்டியல்ல நம்மளோட துணை முதலமைச்சர் வந்து அஞ்சாவது இடத்துல இருக்காரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியிலும் நிறைய அமைச்சர்கள் இருப்பாங்க. அப்படி கால்குலேட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரு கட்சின்னு எடுத்தா எண்பத்தி ஏழு சதவிகிதம் வந்து அவங்க மேல ஊழல் வழக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அந்த கட்சியில இருக்கக்கூடிய உறுப்பினர்களா இருக்கட்டும், தொண்டர்களா இருக்கட்டும், நிர்வாகிகளா இருக்கட்டும், மூத்த அமைச்சர்கள், அமைச்சர்கள், இந்த மாதிரி எல்லார் மேலையுமே பாத்தீங்கன்னா ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஏழு சதவிகிதம் வழக்குகள் இருக்கக்கூடியவங்களாதான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கட்சியிலும் அது நடக்கிறது தான். பட் திமுகல அப்படின்னு பாக்குறப்போ இவங்க டாப் டென்ல இருக்காங்க. இன்னும் மத்த அமைச்சர்களும் இதே மாதிரி சொத்துக்கள் இருக்கு, இதே மாதிரி வழக்குகள் இருக்கு, இருந்தாலும் இவங்களோட அளவுக்கு அவங்க இல்ல. அதனாலதான் இவங்க எல்லாம் டாப் டென்ல வந்திருக்காங்க. சோ நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அரசியல்ல நடக்கக்கூடிய அன்றாட அப்டேட்ஸ் எல்லாம் நீங்க வந்து டெய்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஃப்ரண்ட்வுட் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.